இடம் வீடு சம்பந்தமா பிரச்சனை. கால். ராம்நாடு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா கிடக்கு? வாமாங்க நிலுக்கா. இந்தா உன் இட பிரச்சனையை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் மகளே?
கடனா இருக்கு.
அந்த கடனையும் தீர்க்கிறேன், இடத்தையும் ஓகே பண்றேன். இந்த அப்படி நல்லா கால் வாப்பா,
வெளிநாடு ஒன்று நல்லா என் மகன் வெளியில போகணும் சார்.
நல்லா வருவான். போ, சந்தோஷமா வருவான். அவரும் நீதிமன்றத்தில் வழக்கு தானே. உனக்கு என்ன வழக்கு? உனக்கு என்ன வழக்கு?
ஆக்சிடென்ட்.
காலில் வந்துட்டு வா. பொண்ணு பொருளுக்காக அவன் மண்ணுக்காக வா.
உதவி செய்ய போய்
நீ மாட்டிக்கிட்ட.
என்னை மாட்டி.
இந்த கேஸ்ல நீ ரிலீஃப் ஆயிருவ, உனக்கு ஆபத்து வராது. இந்தா நீதியும் சாட்சியும் உன் பக்கம் நீதியாக இருக்கும். இந்தா காப்பாய்த்தான்.
சாமி குடும்பத்தில் அகால மரணம் எல்லாரும் 40.
காலன்டோடா பௌர்ணமிக்கு முதலாள் என்னை வந்து பார். போயிட்டு வா. உன்னுடைய இடத்துக்கு மாந்திரிக செய்வனைகள் வச்சிருக்காங்க யாரும் சொன்னாங்களா? உண்மை நடந்தது. அதை மாத்தி கேசமும் அடிச்சு தரேன், சொத்தமும் மீட்டி தரேன். அப்படி மீட்டி தரேன்னு சொல்லிட்டேன்.
கேஸ்.
பௌர்ணமிக்கு முதலாள் என்னை வந்து பாரு. ஓடு. கர்மசாமிக்கு சகோதரர்களுக்குள் பிரச்சனைன்னு சொன்னாங்க. யார் அது? ராம்நாட்டு பகுதி. உடன் பிறந்த சகோதரருக்கும் எனக்கும் மன வருத்தம்னு சொல்ற யாரு? வாங்க. உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு வந்தது யார்? வாங்க. உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு வந்தது. அடுத்த பகுதியில் உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை.
அடுத்த பகுதியில் உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி பக்கத்துல வரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த பாதிப்புக்கு செய்வினை வினை கோளாறுகள் காரணம். இதை தீர்த்து தெளிவு பண்ணி வாழ வச்சிருந்தா போதும்னா வேற உன் கடன்களையும் தீர்த்து ஆக்கி தரேன். வேற என்ன வேணும்? இந்த வருஷத்துல அந்த கல்யாணம் நிர்ணயமாகும். உன் சொல்லுக்கு மாறாம நடக்கிறேன். இந்த வெற்றி விட்டுப்பா. உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையில குழந்தை வரம் காட்ட வந்தவங்க யாரு? நின்னுக்காங்கப்பா. நீ முதல்ல வாடா.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்ம நாடு இருக்குது தம்பி தம்பி. இன்னொரு கால் தம்பி. இந்த ஒரு தரமும் நீ கேள என்ன வேணும்னு.
இல்லை, நீ சொன்னது ஒருத்தர் சொந்தக்காரன் வந்துட்டு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு சட்டை.
அந்த ஆளை வரவிடாம நிறுத்தணும் இல்லையா? அப்படின்னா நீ முழுசா ஏற்றுக்கிடுவியா? ஏன்னா பங்குதாரர்கள் கூடிடக்கூடாது இல்லையா? கால் நம்பிட்டோம். எதுல பார்ட்னரா இருக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல. கொஞ்சம் கண்ண மூடு. இந்தா 3 மாத கால அவகாசத்துல நிறுத்தி தாரேன், செம்மையாக்கி தாரேன். நல்லா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கும். போயிட்டு வா.
அப்புறம் கேஸ்
குழந்தை வர கேட்டு வந்தவங்க கேது பௌர்ணமிக்கு அடிச்சு தரேன். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரராகலாம். கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். குடும்பத்துக்குள்ள செய்வன வீர கோளாறு எதுவுமே கிடையாது. உடல்நிலையை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். கர்ப்பப்பை சம்பந்தமான ஒரு சில ஆராய்ச்சியில் ஒரு சில தடை உணர்வுகள் தோன்றியிருக்கும். அதுல எந்த ஒரு தடைகளும் பிள்ளையை வளர்க்க விடாமல் தடை செய்யாது என்பது கருத்து. காரணம், ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். இந்தா வெற்றி உண்டு. இந்தா மகனே, ஆடி அமாவாசைக்கு பிறகு உதயமாகும். இந்தா தொழிலும் பெருகும், கடனும் தீரும். சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமிக்கு மகனின் வாழ்க்கை என்ன? உங்களை நான் கூப்பிட்டனா?
வாங்க, சரி வாங்க, எல்லாத்தையும்.
பையனின் வாழ்க்கையை பற்றி கேட்டது யார்? பையன், மகன். பொள்ளாச்சியில் மகனை பற்றி கேட்டு வந்தது. வாமா, பொள்ளாச்சியில எந்த இடம்?
படுமலை சார், பொள்ளாச்சி.
காணல் வட.
படுமலை, பொள்ளாச்சி.
சரி. மாசாணியம்மன் கோயில் பக்கத்துல யாரு விடுப்பா? நீ முன்னா வந்து நில்லு அப்படின்னு இருக்கான்.
வா. உன் எல்லைக்குள்ள போற நான் கருப்பசாமி இருக்கேன். அந்த எல்லையில இருக்கனா? என்ன வேணும் உனக்கு?
வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு பயங்கரமா இருக்கு.
உன் பிள்ளை எங்க?
கூட வீட்டுல இருக்கிறாங்க பரவாயில்லைங்க.
பையனை செம்மையாக்கி தாரேன். உன் குடும்பத்துக்குள்ள மன அமைதியை தாரேன். இந்த அப்படி
தொழில் செய்யறதுக்கு பிரச்சனை பண்றாங்க.
இனிமே பிரச்சனை இருக்காது, எல்லாமே நீங்கிரும்.
சரி,
இந்த அதனால போயிட்டு வா. கால் வந்துட்டு வாப்பா,
பிள்ளைங்க ரெண்டு வரணும் வருதுங்க.
கால் வந்துட்டு வாப்பா. 3 பேர் இருக்காங்களே, என்ன வேண்டும்?
எங்க குடும்பம் ஒன்று சேரணும்.
பக்கத்துல வாங்க. குடும்பத்தை விட்டு உன்னைய விரட்டி விட்டாங்க இப்போ, அவ்வளவுதானே.
ஆமாம் சார்.
அவங்கள ஒண்ணு சேர்த்து வாழ வச்சு தந்தா போதுமா? இந்த அப்படி யாருடைய தூண்டுதலும் கெட்ட பழக்கமும் இல்லை, கோபம் தான் காரணம்.
ஆமாம்.
நிறுத்தி தார போ.
வரும்போது மயில
கர்மசாமிக்கு
கொண்டு வரணும்.
மை.
மயிலாரங்கட்டை.
ஆமா, கர்மசாமி கிளவு. இலங்கை மாநகர்,
இலங்கை
இலங்கை பொள்ளாச்சி உத்தரவு முடிஞ்சு ஊத்தி இலங்கை.
பொள்ளாச்சி பக்தர் அப்படி உட்கார்ந்து.
என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? வாப்பா, என்னப்பா வேணும்?
வேலை.
இங்க வா. ஜெய் பத்ரகாய். உங்க எல்லைக்குள்ள போற ஆஞ்சநேயர், பைரவர், காளி போன்ற தெய்வங்கள் இருக்காங்க. இருக்காங்களா? 1.25 ஆண்டுகளாக நிலையான தொழில் இல்லாமல் வருமான வேதனைகள் வந்து கடன்கள் பட்டு இருக்கிற காணி கைவிட்டு போயிருமோ என்ற சிந்தனையால் மனம் குழம்பி வந்திருக்கிறாய். கால் வா.
வேற என்னப்பா வேணும்? உன் கடனை தீர்த்து தாரேன், நிலையான வேலை வாய்ப்பை தாரேன். உன் பிள்ளை எதிர்காலத்துல ஆஸ்திரேலியாவில வாழும், வெற்றியாக்கி தாரேன். வா மகன், இந்தா கல்வி கற்று ஆஸ்திரேலியாவில் குடியேறுவாய். வா பக்கத்துல. உன் நினைப்பு நடக்கும், வெற்றி உண்டு, வீடு மீட்டப்படும். சென்று வருகிறார். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. களக்காடு,
களக்காடு களக்காடு
களக்காடு, களக்காடு. அடுத்த பகுதியில் நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில்,
நாகர்கோவில்
நாகர்கோயில் எல்லை. அதுக்கு அடுத்த பகுதியில் காரைக்கால். நாகர்கோயிலுக்கு அடுத்து காரைக்கால். என்னமா வேணும்? வீட்டை மூல கெட்டணும்னு சொன்னா 9 மாதத்துக்கு பிறகு நடக்கும். கல்யாணத்தை நடக்கணும்னு சொன்னா சித்திரை மாதத்தில தொடங்கும். இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு 9 வாரத்துல எண்ணெயை ஊத்து, தீபத்தை போடு, தெய்வம் பெருகியாச்சு, ஓடு. பெருமாள் கோயில் இருக்கா? இருக்கா? கருட சேவை நடக்குமா? பெரிய கோயில் தானே, ஆனந்தமோச்சி. நல்லா நல்லா நல்லா. நாகர்கோவில் சாமி, என்னுடைய கடன்கள் தீரணும், மன வருத்தம் தீரணும்னு கேட்டு வந்தவன். பட்டுக்கோட்டை ஏற்கனவே கூப்பிட்டாச்சப்பா, இன்னைக்கு டெய்லி கூப்பிடணுமோ? பொறுமை வேண்டும் அண்ணா, ஏன் புலம்ப வேண்டும்? என்னப்பா வேணும் மகனே?
2 வருஷத்துக்கு மேல தொழில்.
இந்த உன் தொழில் வளமாகும். 3 மாதத்தில் விற்பனை செய்ய வேண்டிய பொருளை விற்று ஒரு கடனை தீர்த்து செம்மை ஆக்கித்தாரேன். நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யம். உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார்? நாகர்கோவில் எல்லை. வருக. வரணும்னா சீக்கிரம் வந்துடணும். இல்லற வாழ்க்கையில் பிரிந்திருப்பது யார்? இல்லற வாழ்க்கையில் பிரிந்திருப்பவர் யார்? கணவன் மனைவி வாழ்க்கையில பிரிஞ்சிருக்கிறது யாருப்பா? நாகர்கோவில் பகுதி. கால் அனுப்பாங்க. பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா காட்டு வந்தவங்க யாரு? வான முன்னால அப்படின்னு அப்படின்னு. என்ன வேணும்?
உப்பு சத்தெல்லாம் எவ்வளவு செக் பண்ணீங்க?
எல்லா செக்கப்ல ஒண்ணுமே
எழுந்து நடக்க வைக்கணும், உஷாரா இருக்க வைக்கணும். 3 முறை என்னைய பார்க்கணும். பௌர்ணமிக்கு மறுநாள் எழுந்து என்னைய பார், வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி இந்த கனியை சாப்பிட்டுக்கா, இதை வீட்டுல வச்சு கும்பிட்டுக்கா. இந்தாப்பா வா, நல்லா இருப்பா. இந்த வெற்றியாக போயிட்டோம். அங்க நில்லுங்க, வா கூப்பிடுறேன். பொம்பளை பிள்ளை விஷயமா கேட்டு வந்தது யாரு? என்னப்பா வேணும்?
வேணும். பிள்ளை கல்யாணம் போயிட்டு.
கண்ணமுடு. தென்னை மறை சோலைகளும், சோலை ஓரத்தில் ஒரு சாலையும், சாலை ஓரத்தில் ஒரு கடையும், அதன் அருகிலே சென்று பார்த்தால் சுடலமான சாமியும் இசக்கி அம்மாளும் இருக்கின்ற எல்லை உன்னெல்லையாகும் அப்பா. உண்மையா? கால் வந்துட்டு வா. பூங்குயில் கூவுவதும் சேவல் அலறுவதும் இருக்கின்ற காட்சியில் வில் வித்தைகள் சரித்திர கதைகள் போட்டு ஓயாமல் ஒலித்துக் கொண்டிருக்கும் இடமப்பா. உண்மையா? கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு கல்யாண விஷயமாக சில கோயில்கள்ல உத்தரவு கேட்டும் நடக்கல. சாமி சொன்னது சரியில்லையா? என் பிள்ளை நேரம் சரியில்லையா? என்ன செய்வது, ஏன் நடக்கவில்லை என்று ஒரு வருத்தம். இந்த கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்கி வெற்றியாகித்தார். பங்குனி மாதத்துக்கு பின் திருமணம் நடக்கும். ஜெயிக்கிறேன், நல்லா இருக்கு. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு அப்படியா? வீடு சம்பந்தமாக மனவேதனையும் குழப்பமும் அடைந்து வந்தது யார்? என்ன வீடு? வீட்டாரையா? உனக்கு என்ன? நான் பேசுனது கேட்டுலாம் வரணும். வீடு சம்பந்தமாக மன வருத்தமும் குழப்பமும் யாருக்கு? உன் வீடு என்னாச்சு? கால் வந்துட்டு வா. பாத்தியா, விவரமான கேள்வி, சும்மா ஒண்ணும் கிடையாது. உண்மையா இல்லையா? அடுத்த வயசில் கேரள தேசம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெரும் போட்டியும் எதிர்ப்பும் வந்து செய்வனை கோளாறுகள் செய்து உன் இடத்தை வளர விடாமல் தடுத்ததும், இருக்கிற பணங்கள் காணாமல் போனதும், குடும்பங்களுக்குள் பிரிவும் பிரச்சனையும் ஏற்பட்டு மனவேதனை நடந்தது.
ஆமா
இதுல யார் செய்வனை வைத்தார்கள் என்று கேட்டதுக்கு ஆடு துலக்கப்பட்டது.
ஆமா ஆமா.
அதுவும் உண்மையானது. காலில் விட்டுவா கொடுக்கணும், தண்டனை கொடுக்கணும்.
ஆமா, ரொம்ப கஷ்டம். பையன் எல்லாம் பேச மாட்டோம்.
பக்கத்துல வா.
பொண்ணு வாழ்க்கை பிளாட்டு
அந்த பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பார், ஜெயிப்போம் போ.
வீட்டாளவு பேச்சு இல்லாம.
கோழிக்கோடு, கோழிக்கோடு, கேரளம், மலையாள தேசம். வாடா தம்பி, கால் விட்டு வா. மலையாளம் எவ்வளவு ஸ்தலம்? பாலக்காடு. என்னப்பா வேணும்? போயிட்டுதா? கர்மசாமிக்கு கொடுங்கல்லூர் எல்லையில் ஒரு தாய் உண்டு, வர வைத்து தருகிறேன். இந்த பாப்பா பாலக்காடு எവിടെ எവിടെ? ஓ, இன்னொரு கால் வா. உன்னுடைய வீட்டுக்குள் 3 வருஷமா வள்ளிய கடன்களாகி, தொழில்கள் தடையாகி, மனவேதனைகள் கொண்டு சில வஸ்துக்கள் கைமாறுகிற சூழ்நிலைகள் ஏற்பட்டு குழப்பங்கள் நடந்தது. உண்மையா? வேற என்ன வேண்டும்? உன் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தெளிவாக்கி தாரேன். 6 மாதத்துல எல்லாமே வெற்றியா நடக்கும். இந்த கைவிட்டு போற பொருளை தான் கிடைச்சிரும். போயிட்டோம். திருவனந்தபுரம் வெற்றியாகும், தொழில் நடக்கும். காலூர் துவாக்கா. கிளித்தோசியம் பாத்தியா? தர்க்க சாஸ்திரம் கண்டோ? வேற என்ன வேண்டும்? இது செய்வனையால வந்ததில்லை, ரத்தத்தின் பிரச்சனை. இதை சரியாக்கி வெற்றியாக்கிட்டார். கால் இந்தா இந்த கனியை அறுத்து காலில் தேய்ச்சிக்கா. கேரளாவிலேயே பெண் இருக்கிறது. சிம்ம மாதத்தில் கல்யாணம் நிர்ணயிக்கப்படும். ஒரு வண்டிய ஸ்திரீ அவருடைய உன்னுடைய மனை வந்து சேர்வார். போ, சரியாக்கிக்கோ போ. அடுத்த பகுதியில் அருப்புக்கோட்டை, விருதுநகர், சிவகாசி எல்லாரும் போங்க. என்ன வேண்டும்? மன குழம்பாம என்ன வேணும்?
நல்லதா
போன
அவங்க நல்லதா திருப்பி நல்லதா
உன் பையன் சட்டப்படி ஒரு குற்றவாளி. அவனுடைய அறிவை திருத்தி தெளிவு பண்ணி அவனுக்கு வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா?
திருமணம்
இந்தா நடக்கும் வெற்றி. நோய் இல்லாம வாழ வைக்கிறேன்.
தொழில் உண்டு, அது நல்லா நடக்குது. நல்ல சம்பாதிக்கும்.
அந்த தொழிலை தொடர்ந்து தாரு வெற்றி. கவனமா இருங்க. பணம் தந்திருக்கே, கடன் தீர்ந்து. விருதுநகர் வா, விருதுநகர் காலூர் வா. தகாரி 8 பேரும் சட்டமிட்டு வந்தாது. அமைதியா இருந்தீங்கன்னா சாமி சொல்லுவேன், இல்லைன்னா எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பேன்.
எல்லா ஊரும் நிக்காங்க, இல்ல எல்லா ஊரும் நிக்காங்க.
பாருங்க, நான் இப்ப கூப்பிட்டு விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகாசி கூட கூப்பிட்டேன். அதை தவிர வேற எல்லாரும்.